Mamallapuram கடலில் சிக்கி காணாமல் போன நான்கு மாணவர்களையும் இரண்டாவது நாளாக தீயணைப்பு மீட்புத் துறையினர் தேடி வருகின்றனர். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜாஃபர். ஜாஃபர், மீட்பு பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது, விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தை பார்த்தீங்கன்னா புராதன சுற்றுலா தலங்கள் வந்து உள்ளன. இங்கே மற்றும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஏராளமான வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில பார்த்தீங்கன்னா நேற்று மாமல்லபுரம் கடல் மாயமா மாமல்லபுரத்துக்கு நேற்று வந்து சுற்றுலா வந்து ஆந்திராவை சேர்ந்த சித்தூரை சேர்ந்த இருபத்தெட்டு பேர் கொண்ட நபர்கள் வந்து நேற்று வந்து கடலூர்லேருந்து இன்ப சுற்றுலா வந்து வந்துள்ளனர். இவர்கள் வந்து கடல்ல வந்து நேற்று மாமல்லபுரம் அந்த கடற்கரை அருகாமல் இருக்கக்கூடிய கடற்கரையில குளித்த போது அதுல வந்து ஒரு ஆறு பேர் வந்து கடல் அலையானது வந்து இழுத்து செல்லப்பட்ட நிலையில ஆஹ் ஒற்ற ஒருவர் வந்து உயிரோடு மீட்கப்பட்ட நிலையில ஒருவர் வந்து விஜய் என்பவர் வந்து உயிரிழந்த சற்று நேரத்தில் அவர் வந்து உயிர் வந்து உடலை வந்து மீட்கப்பட்ட நிலையில தற்போது ஆஹ் நான்கு பேரின் உடலை வந்து நேற்று முதல் வந்து நேற்று மற்றும் இரண்டாவது நாளாக இன்று வந்து தீயணைப்பு துறையினர் மற்றும் கடலோர காவல்படையினர், அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை மெரினா குழியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கூப் ஸ்கூபிங் டைவிங் என்னக்கூடிய அந்த கடல் வீரர்களை கொண்டு தற்போது அவர்களை இரண்டாவது நாளாக வந்து தேடும் பணியில வந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜாஃபர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.